பகத்சிங்கினுடைய நான் ஏன் நாத்திகனானேன் அந்த புத்தகத்தை பிரிக்கிற பொழுதே ஜீவாவையும் பெரியாரையும் நினைக்காமல் என்னால் அந்த புத்தகத்தில் ஒரு வரியை கூட படிக்க முடியாது. அந்த பகத்சிங் முழு நாத்திகன். அவனிடம் சிறை அதிகாரி சொல்கிறான், இந்த நேரத்திலாவது உன் நாத்திக கொள்கையை தூக்கி எறிந்துவிட்டு போகிற இடத்தில் புண்ணியத்தை தேடிக்கொள், இறைவனை பிரார்த்தனை. சீக்கியர்கள் ஆழ்ந்த பக்தி உடையவர்கள். உடனே பகத்சிங் சொல்கிறான், இதுவரையில் நம்பாத கடவுளை இன்று நான் நம்பினால் என் கொள்கைக்கு நான் துரோகம் செய்கிறேன். இதுவரையில் நம்பாத கடவுளை இன்று நான் நம்புவதனாலேயே அவன் மகிழ்ச்சி அடைந்து விடுவானானால், ஆனால் பண்பாடு சார்ந்த மனிதனாக இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தால் உன் தாய்மொழியாகிய தமிழை மட்டும் நீ படி.
விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
அதே நேரத்தில் எப்படிப்பட்ட பொது வாழ்வு எப்படி புழுத்து கிடக்கிறது என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சு வலிக்கிறது. இரண்டு நிலைகளுக்கும் இடையே நான் தத்தளிக்கிறேன். பஞ்சாப் ஆளுநருக்கு கடிதம் எழுதுகிறான் பகத்சிங். என்ன தெரியுமா? தயவு செய்து உன்னிடம் உனக்கு என்னிடம் எனக்கான ஒரு வேண்டுகோள், என்னை தூக்கு கயிற்றில் மட்டும் தொங்க விடாதே, தூக்கு கயிற்றில் என்னை தொங்க விடாதே. அவன் எழுதியதை உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். அந்த பஞ்சாப் ஆளுநருக்கு பகத்சிங் அற்புதமாக ஆங்கிலம் பேச தெரிந்தவன், நான்கு மொழிகளில் தேர்ச்சி பெற்றவன், மிகப்பெரிய வாசிப்பாளன் அவன், வாசிப்பவன், வாசித்துக் கொண்டே இருந்தவன். அவன் அவனை தூக்கிலிடும் நேரம் வந்து விட்டது. அவனை அழைத்துக் கொள் செல்வதற்கு ஜெயிலர் வந்து நிற்கிறான். அப்படி வந்து நிற்கும் போது அவன் ஒரு பஞ்சாபியன், அவன் ஒரு சீக்கியன். இவனை அழைத்துக் கொண்டு செல்ல வந்தவன் அந்த சீக்கியன், அந்த ஜெயில் அதிகாரி சொல்கிறான், பகத்சிங், உன் வாழ்வு முடிய போகிறது, இந்த நேரத்திலாவது நீ இறைவனை பிரார்த்தனை செய் என்கிறான். பகத்சிங் ஒரு நாத்திகன். நான் ஏன் நாத்திகனானேன் என்று ஒரு புத்தகமே எழுதியிருக்கான். அந்த புத்தகத்தை முதன் முதலில் மொழிபெயர்ப்பதற்கு காரணமாக இருந்தவர் ஈரோட்டு பகுத்தறிவு பகலவன் பெரியார். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த புத்தகத்தை தமிழிலே மொழிபெயர்த்தவர் தோழர் ஜீவா.
அந்த புத்தகத்தை மொழிபெயர்த்த ஒரே ஒரு குற்றத்திற்காக பொள்ளாச்சி வீதிகளில் கையிலும் கால்களிலும் விலங்கிடப்பட்டு ஒரு விலங்கை போல் இழுத்து கொண்டு செல்லப்பட்டவர் ஜீவா. மறந்து விடாதீர்கள். பகத்சிங்கினுடைய நான் ஏன் நாத்திகனானேன் அந்த புத்தகத்தை பிரிக்கிற பொழுதே ஜீவாவையும் பெரியாரையும் நினைக்காமல் என்னால் அந்த புத்தகத்தில் ஒரு வரியை கூட படிக்க முடியாது. அந்த பகத்சிங் முழு நாத்திகன். அவனிடம் சிறை அதிகாரி சொல்கிறான், இந்த நேரத்திலாவது உன் நாத்திக கொள்கையை தூக்கி எறிந்துவிட்டு போகிற இடத்தில் புண்ணியத்தை தேடிக்கொள், இறைவனை பிரார்த்தனை செய். சீக்கியர்கள் ஆழ்ந்த பக்தி உடையவர்கள். உடனே பகத்சிங் சொல்கிறான், இதுவரையில் நம்பாத கடவுளை இன்று நான் நம்பினால் என் கொள்கைக்கு நான் துரோகம் செய்கிறேன். இதுவரையில் நம்பாத கடவுளை இன்று நான் நம்புவதனாலேயே அவன் மகிழ்ச்சி அடைந்து விடுவானானால் அந்த கடவுள் மிகச் சாதாரணமானவன். காலம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளாத ஒருவன் தன் சுயநலத்திற்காக சாகும் தருவாயில் இறைவா என்று சொல்லி அதற்காக அவன் கருணை வயப்பட்டு விட்டால் அவன் கடவுளே கிடையாது என்றான். எனவே கடவுள் என்று ஒருவன் இருந்தால் அவனையும் நான் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. நாத்திகனாக இருக்கிற நான் என் வாழ்வு முடிகிற நேரத்தில் என்னையும் நான் கொச்சைப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை என்று சொன்னவன் பகத்சிங். அப்பொழுது அவனை அழைக்கிறார்கள் தூக்கு மேடையை நோக்கி. நேரம் கடந்து விட்டது பகத்சிங். ஏனென்றால் தூக்கு கயிற்றை முத்தமிடுகிற நேரத்தில் ஒரு நொடி கூட கூடுதலாகிவிடக்கூடாது. இவனை அழைக்கிறார்கள். இவன் சொன்னான், சற்று பொறு. புத்தகம் வாசித்துக் கொண்டிருக்கிறான் அவன். அடுத்த கணம் அவன் உயிர் பறவை உடற்கூட்டிலே இருந்து பிரிந்து பறக்க இருக்கிறது. புத்தகம் வாசிக்கிறான். அவன் சொல்கிறான், சற்று பொறு, ஒரு புரட்சியாளன் இன்னொரு புரட்சியாளனோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். காரணம், அவன் கையில் வைத்திருந்தது லெனின் அரசும் வன்முறையும் என்று லெனின் எழுதிய அந்த புத்தகத்தை அவன் படித்துக் கொண்டிருக்கிறான். சாக போகிறான். நம் பிள்ளைகள் இருக்கிற பொழுதே படிப்பதில்லை. அவன் சாக போகிறான், இனி படித்து என்ன பயன்? இப்பொழுது நம்முடைய பிள்ளைகளிடம் கேளுங்க, தமிழை படி, தயவு செய்து கொஞ்சம் தமிழ் படி மகனே. தமிழ் படித்தா சோறு கிடைக்குமா? இவனுக்கு சோறு ஒன்று தான் சொர்க்கம். நீ சோற்றுக்காக ஆங்கிலம் படி, ஜெர்மன் படி, பிரெஞ்சு படி, எதையும் படி. ஆனால் பண்பாடு சார்ந்த மனிதனாக இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தால் உன் தாய்மொழியாகிய தமிழை மட்டும் நீ படி.
இல்லை என்றால் எது வாழ்வு என்றே உனக்கு புரியாது. அம்மா வாயை திறந்து சொல். ஒரு ஒரு சொல்லையும் என்னுடைய தமிழ் எப்படி செதுக்கி செதுக்கி கொடுத்திருக்கிறது தெரியுமா? இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கின்றன. அதில் ஆயுத எழுத்து ஒன்று. நமக்கு ஆயுதம் வேண்டாம், தள்ளி வை. இருநூத்தி நாற்பத்தாறு எழுத்துக்கள் மூன்று இனங்களாக பிரிக்கிறோம். உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்து இருநூற்றி பதினாறு. கூட்டினால் இருநூத்தி நாற்பத்தாறு எழுத்துக்கள் இருக்கின்றன. தமிழில் அம்மாவை எப்படி தயாரித்து கொடுத்திருக்கிறான் நம்முடைய முன்னோன் என்று சிந்தி. அம்மா முதல் எழுத்து ஆ, உயிரெழுத்து. இடையெழுத்து இம், மெய் எழுத்து. கடை எழுத்து மா, உயிர்மெய் எழுத்து. ஏன் வைத்தான்? உனக்கும் எனக்கும் உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்துக்கும் கருவில் உயிர் கொடுப்பவள் தாய் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் முதலில் உயிர் எழுத்து ஆ வைத்தான். வெறும் உயிர் வெளியே வந்து பேய் போல் உலவ முடியாது, அசரீரி போல் பேச முடியாது. அந்த உயிர் உறைவதற்கு ஒரு உடம்பு தேவை. அந்த மெய்யை உனக்கு கொடுப்பதற்காக பத்து மாத காலம் கருவில் முதலில் உயிர் கொடுத்து, அந்த உயிர் உறைவதற்கு பத்து மாதம் ஆயிரம் சிரமங்களுக்கு இடையே அவள் உனக்கு மெய் கொடுத்தாள் என்று உணர்த்துவதற்காகத்தான் அடுத்த எழுத்து மெய் எழுத்து இம் வைத்தான். பத்தாவது மாதம் உன்னை உயிர் மெய்யா இந்த மண்ணில் உலவச் செய்தவள் அவள் என்பதை சொல்லத்தான் உயிர் மெய் எழுத்து மா வைத்தான். உயிர் கொடுத்தவள் அவள், அந்த உயிர் உறைவதற்கு மெய் கொடுத்தவள் அவள், உயிர்மெய்யாய் நீ உலவுவதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தவள் அவள் என்று நீ அம்மா அம்மா என்று சொல்லுகிற பொழுதெல்லாம் அதன் அர்த்தம் புரிந்து கொண்டால் சாகும் வரை உன் தாயை நீ முதியோர் இல்லத்தில் சேர்க்க மாட்டாய். பாசம் சொல்லிக் கொடுப்பது தமிழ். அந்த தமிழை நாம் விட்டு விடுகிறோம். சரி, அது போகட்டும். இப்பொழுது நான் மீண்டும் பகத்சிங்கிடமே வருகிறேன். அவன் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை பார்த்து என்ன வேண்டுகோள் வைக்கிறான் தெரியுமா? You shoot me as your rival, but don't hang me as a criminal. You shoot me as your rival. நீ ஆயுதங்களை வைத்துக்கொண்டு இந்த மண்ணை அடிமைப்படுத்தி இருக்கிறாய். ஆயுதங்களை வைத்துக்கொண்டு அடிமைப்படுத்திய உனக்கு எதிராக ஆயுதம் தூக்கியவன் நான். நீ ஒரு இராணுவம் என்றால் நான் ஒரு இராணுவம். எனவே ஒரு இராணுவத்தில் இருக்கக்கூடியவனை நீ சாகடிக்க வேண்டும் என்று விரும்பினால் வரிசையாக துப்பாக்கிகளை வைத்துக் கொண்டு உன் ஆட்களை நிறுத்து, பீரங்கிகளை அணிவகுக்கச் செய். பீரங்கியும் துப்பாக்கியும் துளை போட்டு நான் சாவதற்கு எனக்கு நீ வழி அமைத்துக் கொடு. கேவலம் ஒரு கிரிமினல் குற்றவாளியைப் போல தூக்கு கயிற்றிலே என்னை தொங்க விடாதே என்று விண்ணப்பம் கொடுத்தவன் பகத்சிங். அதற்கு கூட அவன் அர்த்தம் சொன்னான்.
நண்பர்களே, ஏன் துப்பாக்கி சுட்டா? சுட்ட அடுத்த கணத்திலேயே அவன் இறுதி மூச்சு விடுகிற பொழுது அவன் உடல் மண்ணில் இருக்கும், இந்த அன்னை மடியில் இருப்பான். ஆனால் தூக்கு கயிற்றில் தொங்கினால் மூச்சு விடுகிற இறுதி தருணத்தில் மண்ணுக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லாமல் ஆதாரமற்று போய்விடும். ஆதாரமற்று போகிற அந்த தூக்கு கயிறு எனக்கு வேண்டாம், சாகிற பொழுதும் என் மண்ணை முத்தமிட்டு சாவதற்கு நீ வழியமைத்து கொடு என்று கேட்டானே, அந்த பகத்சிங்கை இன்றைக்கு எத்தனை பேர் படிக்கிறோம்? நாட்டு விடுதலை குறித்து சுதந்திர தினத்தில் சிந்திக்கிற பொழுது மூன்று கட்டங்கள். ஒன்று, முழுக்க முழுக்க அகிம்சையை ஆயுதமாக ஏற்றுக்கொண்டு சட்டத்திற்கு எதிராக நின்ற காந்தியம். இன்னொன்று, துப்பாக்கி முனையில் உயிர் குடித்துத்தான் இந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தை அச்சுறுத்தி வெளியேற்ற முடியும் என்ற சித்தாந்தத்தில் முழுமையான நம்பிக்கை கொண்ட பகத்சிங் போன்ற புரட்சியாளர்களின் படை. மூன்றாவது, இந்த மண்ணில் ஒரு பத்து பேரை சுட்டு சாகடித்தால் நாட்டுக்கு விடுதலை கிடைக்காது. அல்லது காந்தியடிகளைப் போல உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தி கொண்டிருந்தால் நாட்டுக்கு விடுதலை கிடையாது. இந்த வலிமை மிக்க பிரிட்டிஷ் ராணுவத்தை எதிர்ப்பதற்கு வலிமை மிக்க ஒரு இந்திய ராணுவத்தை உருவாக்க வேண்டும் என்று நாடு கடந்து சென்று ஐஎன்ஏ என்ற இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கி படை நடத்தினாரே நேதாஜி, அவருடைய வழி ஒன்று. மூன்று முனைகளில் இந்த தேசத்திற்கான போராட்டம் நடந்தது. ஆனால் நண்பர்களே, ஒன்றை சிந்தியுங்கள். பகத்சிங் போராடினார், மூன்று பேர் தூக்கு கயிற்றில் தொங்கினார்கள். அந்த பகத்சிங்கே நெஞ்சுக்குள் கதாநாயகனாக வரித்து வைத்துக் கொண்ட சந்திரசேகர ஆசாத் போராடினார். சந்திரசேகர ஆசாத்தை எத்தனை பேருக்கு தெரியும்? சந்திரசேகர ஆசாத் பதினான்கு வயது அவனுக்கு. அந்த பதினான்கு வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பதில் மகாத்மா காந்தியடிகள் வேகப்படுவதற்கு காரணமானது ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அதை ஓரளவு நாம் அனைவரும் அறிந்திருப்போம். இன்றைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காகோரி ரயில் கொள்ளை, அந்த சதி வழக்கு, காகோரி சதி வழக்கு, இதெல்லாம் வரலாற்றில் மிக முக்கியமான இடங்களை பெற்றது. பட்ட பகலில் நீங்கள் வந்து ரயிலில் அந்த ரயில்வே இலாக்கா ஒரு வாரத்தில் கிடைத்திருக்கிற பணம் முழுவதையும் கொண்டு வருகிற பொழுது அதை நேரம் பார்த்து பட்ட பகலில் தன் ஆட்களோடு சென்று அந்த பணத்தை கொள்ளையடித்து கொண்டு திரும்பினான். எவனையெல்லாமோ கைது செய்ய முடிந்தது வெள்ளைக்கார அரசாங்கத்தால். கடைசி வரை சந்திரசேகர் ஆசாத்தை கைது செய்யவே முடியல. ஆசாத் சொன்னான், என் உயிர் என் உடம்பில் இருக்கிற இறுதி கணம் வரையில் எந்த வெள்ளைக்கார காவல்துறையை சார்ந்தவனும் என் மீது கை வைத்து விட முடியாதுன்னா. கடைசி வரை இப்படி இருந்தான்.
அந்த சந்திரசேகர் ஆசாத் தான் பகத்சிங்கினுடைய குரு. சாண்டர்ஸை கொல்வதற்கு பகத்சிங்கும் ராஜகுருவும் புறப்படுகிற பொழுது அவர்களை நெறிப்படுத்தி அதை செய்து முடித்தது அவன்தான். எனவே அந்த சந்திரசேகர் ஆசாத் தலைமறைவு வாழ்க்கை நடத்துறான். பகத்சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பது முப்பத்தி பிப்ரவரி மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அவன் தூக்கில் தொங்கப்படுகிற அந்த சூழலில் எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டவன் சந்திரசேகர் ஆசாத். ஆளும் வர்க்கத்தை சார்ந்தவன் வரக்கூடிய ரயிலுக்கு வெடிகுண்டு வைத்து அதை ரயில் பாதையையே தகர்த்தெறிவதற்கு முனைந்தவன். இப்படி எத்தனையோ அவன் செய்தான். கடைசியில் அவனை ஒரு துரோகி தான் காட்டி கொடுத்தான். எப்பொழுதுமே கண்ணதாசன் ரொம்ப அழகாக ஒரு இடத்தில் எழுதியிருப்பார் இந்த தமிழ் இனத்தை பற்றி. அன்று முதல் இன்று வரை தமிழ் இனம் துரோகிகளால் வீழ்ந்திருக்கிறதே தவிர விரோதிகளால் வீழ்ந்ததே கிடையாது. விரோதிகளால் வீழ்வதில்லை, துரோகிகளால் தான் வீழுறோம். வீரபாண்டிய கட்டபொம்மன்னா ஒரு எட்டப்ப, இப்படி ஒவ்வொரு கட்டமாக இருக்கிறது. எனவே அந்த இடத்துல அவனை ஒருவன் காட்டி கொடுக்கிறான். ஆல்ஃபிரட் பூங்கா அலகாபாத்தில் இன்றும் இருக்கிறது. இந்த ஆல்ஃபிரட் பூங்கா எப்பொழுதும் துப்பாக்கியோடு தான் பகத்சிங் சுத்துவான். ஒரு கையில் பகத்சிங்கிடம் புத்தகம் இருக்கும், இன்னொரு கையில் துப்பாக்கி இருக்கும். துப்பாக்கி இல்லாமல் சந்திரசேகரை ஆசாத்தை பார்க்கவே முடியாது. ஆனால் அவன் வருவதை துப்பு கொடுத்து விட்டான். ஒரு துரோகி. ஒரு தேச விடுதலை போராட்ட புரட்சியாளனை சந்திப்பதற்காக அந்த ஆல்ஃபிரட் பூங்காவில் வந்திருக்கிற ஆசாத்தை பிரிட்டிஷ் போலீஸ் சுற்றி வளைத்து கொண்டது. ஒரு மரத்துக்கு பக்கத்தில் அவன் நின்று தன்னை மறைத்து கொண்டு கடைசி வரை துப்பாக்கியோடு போராடினான். நண்பர்களே, கடைசியில் அவன் அந்த மரத்து அடியிலேயே சரிந்து விழுந்தான். எப்போ தெரியுமா? வெள்ளைக்காரன் துப்பாக்கி அறுபது குண்டுகள் அவன் உடம்பை துளை செய்த பிறகுதான் அவன் சரிந்து கீழே விழுந்தான். அவன் சரிந்து விழுந்து உயிர் நீத்த நிலையிலே தான் அந்த வெள்ளைக்கார அதிகாரியோ வெள்ளைக்கார காவல்துறையோ அவன் உடம்பை தொட முடிந்ததே தவிர அவன் உயிரோடு இருக்கிற நிலையில் அவனை தொடவே முடியவில்லை. அந்த சந்திரசேகர ஆசாத்தின் பெயரால் அந்த ஆல்ஃபிரட் பூங்காவின் பெயர் மாற்றப்பட்டு சந்திரசேகர் ஆசாத் பூங்கா என்று வைக்கப்பட்டது. நண்பர்களே, சாதி அரசியல் அந்த பூங்காவின் பெயரையே மாற்றியது. அதற்குள்ளே நான் விவரமாக செல்ல விரும்பவில்லை. சந்திரசேகர் ஆசாத்தினுடைய தியாகத்தை விட சாதிக்கு முக்கியத்துவம் இந்த நாட்டில் இருக்கிறது.
எனவே தியாகத்தை முழுவதுமாக மறுதளிக்கிற மண்ணாக மாறிப்போன நிலையில் நாம் இவற்றையெல்லாம் நினைவில் கொண்டு வந்து நிறுத்துவதற்குத்தான் இந்த விழா. சூர்யா சென்னோடு முடிக்க விரும்புகிறேன். இப்பொழுது நானே நானாக இல்லை. இந்த தியாகிகளை பற்றி பேசுகிற பொழுது நான் தன்வயம் இழந்து விடுகிறேன். இந்த சூர்யா சென் அவன் மாணவனாக கல்கத்தாவில் படித்தான். ஆனால் அவன் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த இடம் என்பது இன்றைக்கு வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய சிட்டகாங் என்கிற துறைமுக நகரம். சிட்டகாங்கிலே இருந்து கல்கத்தாவிலே வந்து அவன் படித்தான். அந்த கல்கத்தாவில் கலாசாலையில் படித்த பெண்கள் தான் நான் சொன்ன ரெண்டு பெண்களும், பிரியலதா வதேகரும் கல்பனா தத்தும். இவன் படித்தான். அன்றைக்கு வங்கத்தில் மிகப்பெரிய அளவுக்கு புரட்சிகரமான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள் ரெண்டு அமைப்புகள் இருந்தன. அனுஷீலன் என்று ஒரு அமைப்பு இருந்தது, கதார் என்று இன்னொரு அமைப்பு இருந்தது, யுகாந்தர் என்று ஒரு அமைப்பு இருந்தது. இந்த அமைப்புகள் இளைஞர்களை தங்கள் பக்கம் ஈர்த்தன. இந்த யுகாந்தர் அமைப்பில் முழுவதுமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டான் சூர்யா. சூர்யா சென் படித்து முடித்த பிறகு சிட்டகாங் வருகிறான். சிட்டகாங்கில் அவனே ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்குகிறான். முழுக்க முழுக்க தேசிய உணர்வை ஊட்டுவதற்காகவே அந்த பள்ளிக்கூடத்தை உருவாக்குறான். அதனால் அவனை அத்தனை பேரும் மாஸ்டர் என்றுதான் அழைப்பார்கள். ஆசிரியன் அவன். அவன் இப்படி ஒரு அமைப்பை உருவாக்கி ஐம்பது பேர் தான் அந்த அமைப்பில், ஐம்பது பேர் கொண்ட அந்த அமைப்பை வைத்துக்கொண்டு முதன் முதலில் இந்த வங்கதே, அப்பொழுது ஒரு பக்கம் கல்கத்தா, இன்னொரு பக்கம் சிட்டகாங், இந்த இரண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய ரயில்வே துறையினுடைய கருவூலத்தை கொள்ளையடிக்கிறான். பட்டப்பகல்ல கொள்ளையடிக்கிறான். ஆட்சிக்கு விடப்பட்ட சவால் அது. எனவே இந்த சூர்யாசனுக்கு பெரிய வலையை விரித்து தேடும் வேட்டை மும்முரமாக நடக்கிறது. அந்த நிலையில் கூட அவன் கவலைப்படலை. பிறகு என்ன நடந்தது? பகத்சிங் தூக்கிலிடப்படுவதற்கு ஒரு ஆண்டுக்கு முன்னால் அவன் செத்து போனான். செத்து போனான் என்பதல்ல, அது மாதிரியான ஒரு சாவு நினைக்கவே முடியாது. அந்த சூர்யாசன் பிறகு என்ன செய்கிறான்? சிட்டகாங்கில் இந்த துறைமுகத்திற்கு பக்கத்தில் ஒட்டுமொத்த ஆயுத கிடங்கு இருக்கிறது. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் ஆதிக்கத்தினுடைய அடையாளமாகவும் அடக்குமுறையினுடைய அடையாளமாகவும் இருக்கிற ஆயுத கிடங்கு இருக்கிறது. அந்த ஆயுத கிடங்கை கொள்ளையடிப்பது, அத்தனை ஆயுதங்களையும் பறித்தெடுப்பது என்று அவன் முடிவெடுக்கிறான். ஐம்பது பேர் நான்கு குழுக்களாக பிரிகிறார்கள். ஒரு குழு ஆயுத கிடங்கை நோக்கி புறப்படுவது, இன்னொரு குழு சிட்டகாங்கிலே இருந்து கல்கத்தா வரை உள்ள செய்தி தொடர்பு முழுவதையும் அறுத்தெறிவது, இப்படி நான்கு பக்கமாக நான்கு குழுக்கள். இந்த நான்கு குழுக்களும் நான்கு பக்கம் வேலையில் ஈடுபடுகிற பொழுது இவன் நேரடியாக விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்களை வைத்துக்கொண்டு அந்த சிட்டகாங் துறைமுகத்திற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆயுத கிடங்கை சூறையாடினான். இவனை விட்டு வைத்தால் அதற்கு பிறகு அச்சம் என்பதே இல்லாமற் போய்விடும் ஆட்சிக்கு எதிராக என்று அஞ்சியது பிரிட்டிஷ் பேரரசு. எனவே அவன் தலைக்கு விலை வைத்தான் பத்தாயிரம் ரூபாய். கடைசி வரையில் சூர்யாசன் சிக்கவில்லை. கடைசியில் அவன் தன்னுடைய ஒரு உறவினனுடைய வீட்டில் அடைக்கலம் புகுந்தான். அங்கே இருக்கிற ஒரு துரோகி, அவனுடைய உறவினன் தான், இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு காட்டி கொடுத்தான். சூர்யாசன் சிக்கினான். சூர்யாசன் மீது ஒட்டுமொத்த பிரிட்டிஷ் அரசுக்கும் இருந்த அந்த கோபம், அந்த ஆத்திரத்தினுடைய அடையாளத்தை அவன் மீது நடத்திய அடக்குமுறை தான் வெளிப்படுத்தியது. என்ன செய்தான் தெரியுமா? ஆயுத கிடங்கையே சூறையாடியவனை வெறுமனே ஒரு கண நேரத்தில் தூக்கில் தொங்க விட்டு முடித்து விடுவதா? கூடாது. சிறையில் வைத்த நண்பர்களே, அவனுடைய முப்பத்தி ரெண்டு பற்களையும் சுத்தியலாலே அடித்து நொறுக்கினார்கள். யோசித்து பாருங்கள், ஒரு சுத்தியலை எடுத்து ஒரு பல்லில் ஓங்கி அடித்தால் என்ன நிலை என்று யோசியுங்கள். முப்பத்தி இரண்டு பற்களையும் சுத்தியலாலே அடித்தார்கள். அவன் என்ன எந்த வலியை அனுபவித்திருப்பான்? உலகத்தில் எந்த மொழியிலாவது சொல்வதற்கு ஆற்றல் உண்டா? அந்த வலியை அப்படியே மொழிபெயர்த்து இறக்குவதற்கு? முப்பத்தி ரெண்டு பற்களையும் சுத்தமாக உடைத்தார்கள். பிறகு ஒவ்வொரு மூட்டு ஜாயிண்ட், எந்தெந்த இடத்தில் மூட்டுக்களின் இணைப்பு இருக்கிறதோ அத்தனை மூட்டெலும்புகளையும் உடைத்திருந்தார்கள். அதிலேயே அவன் செத்து போனான். செத்துவிட்ட சடலத்தை எடுத்து உலகத்தை ஏமாற்றுவதற்காக தூக்கில் தொங்க விட்டு, பிறகு அந்த சடலத்தை ஒரு உலோக பெட்டியிலே அடைத்து வங்கக்கடலில் வீசி எறிந்தார்கள். அந்த சூர்யாசென்னை பற்றி நீங்கள் யாராவது ஒரு நாள் ஒரு நிமிடம் யோசித்திருக்கிறீர்களா? ஒரு சூர்யாசென் இல்லை, இப்படி எத்தனை சூர்யாசென்கள், எத்தனை பகத்சிங்குகள், எத்தனை ராஜகுருகள், எத்தனை சுகதேவுகள். இவர்களெல்லாம் எதிர்பார்த்தது எதை? இந்த மண் விடுதலை பெற வேண்டும் என்பதை தானே. இந்த மண் ஏன் விடுதலை பெற வேண்டும்? இந்த மண்ணை நம்மவர்கள் ஆள வேண்டும் என்பது தானே. இந்த மண்ணை நம்மவர்கள் ஏன் ஆள வேண்டும்? நம்மவர்களை நம்மவர்களே ஆண்டால் சுரண்டல் இருக்காது. ஆனால் இந்த சுதந்திர இந்தியாவில் நாம் எதையுமே சாதிக்கவில்லையா என்றால் நிறைய சாதித்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் நாடு விடுதலை பெற்ற பொழுது ஒன்றை நான் பெருமிதத்தோடு சொல்வேன். அதைத்தான் இன்றைக்கு சுதந்திர தின செய்தியாக தொலைக்காட்சிகளில் நான் பதிவும் செய்தேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் நமக்கு விடுதலை. ஒரு நாள் முன்பே ஆகஸ்ட் பதினான்காம் நாள் பாகிஸ்தானுக்கு விடுதலை. முகமது அலி ஜின்னா ஒன்றுமே கிடையாது. காந்தியினுடைய கொடி உயரத்திலே பறந்தது. முகமது அலி ஜின்னா ஏற்கனவே காங்கிரஸில் இருந்த மனிதன் தான். ஆனால் காந்தி என்கிற மனிதனுடைய உயரத்திற்கு தன்னால் வர முடியவில்லை. காந்தி ஒரு பாரிஸ்டர் என்றால் இவன் ஒரு பாரிஸ்டர். காந்தி குஜராத்திலே பிறந்தவர் என்றால் இவரும் குஜராத்திலே குஜராத்தில் பிறந்தவர் தான். காந்தியினுடைய முன்னோரும் இந்துக்கள், குஜர் இந்த முகமது அலி ஜின்னாவின் முன்னோர்களும் இந்துக்கள் தான். இது ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? காந்திய தலைமையில் இருந்த இந்திய தேசிய காங்கிரஸில் தலைமை பொறுப்பிலே இருந்தவர் அபுல் கலாம் ஆசாத். அந்த அபுல் கலாம் ஆசாத்தை போல உண்மையான இஸ்லாமியனை நீங்கள் பார்க்க முடியாது. இஸ்லாம் மார்க்கம் எவற்றையெல்லாம் நெறியாக சொல்கின்றனவோ அவற்றில் வழுவாமல் வாழ்ந்து காட்டிய மனிதன் அபுல் கலாம் ஆசாத். மார்க்க நெறிப்படி வாழ்ந்த மனிதன். ஆனால் அந்த மனிதனால் இஸ்லாமிய மக்களின் மனங்களை கொள்ளை கொள்ள முடியவில்லை. முகமது அலி ஜின்னா பன்றி இறைச்சி என்பதை ஒரு இஸ்லாமியர் ஏற்கக்கூடாது. பன்றி இறைச்சியை விரும்பி உண்ட மனிதன் ஜின்னா. ஜின்னாவுக்கு அரபு தெரியாது. ஜின்னாவுக்கு உருது மொழி அவருக்கு தெளிவாக ஒரு ஆங்கிலத்தில் பேசுகிற ஆற்றலோடு பேச முடியாது. ஜின்னா ஐந்து வேளை பள்ளிவாசலுக்கு சென்று தொழுதவர் இல்லை. ஜின்னா திருமறையை எடுத்து ஒவ்வொரு நாளும் வாசித்தவர் இல்லை. ஆனால் ஜின்னா தான் இந்தியாவிலே இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் மனங்களை வெல்ல முடிந்தது. அன்று முதல் இன்று வரை அதுதான். எவன் ஒழுக்கமானவனோ, எவன் நேர்மையானவனோ, எவன் மக்கள் நலன் சார்ந்து உண்மையாக சிந்திப்பவனோ அவனுக்கு நடிக்க தெரியாது. அதனால் அவனால் நம்ப வைக்க முடியாது. எவன் பொய்யானவனோ, எவன் போலியானவனோ, எவன் முகமூடி மனிதனோ அவன்தான் வெற்றிகரமாக நடித்து மக்களை ஏமாற்ற முடிகிறது. இந்த மதத்தை மையமாக வைத்து நாடு ரெண்டு துண்டாக பிரிக்கப்படுகிற நிலையில் முகமது அலி ஜின்னா ஒரு உறுதிமொழி கொடுத்தார். முகமது அலி ஜின்னா என்ன சொன்னார் தெரியுமா? ஜின்னாவுக்கு காந்தியடிகள் மீது அவ்வளவு பெரிய கசப்பு. காந்திய காந்தியடிகள் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட பொழுது உலகமே கண்ணீர் வடித்தது. உலகம் முழுவதும் இரங்கல் செய்திகள் வந்து குவிந்தன. ஆனால் இன்று வரை மறவாமல் சரித்திரம் பொதிந்து வைத்திருக்கிற இரங்கல் செய்தி ஒன்றே ஒன்றுதான்.
அது அறிவின் சிகரத்திலே நின்ற ஐன்ஸ்டீன் கொடுத்த ஒன்றுதான். ஐன்ஸ்டீன் தான் சொன்னான், இனி வரக்கூடிய தலைமுறை இப்படி ஒரு மனிதன் எலும்போடும் நரம்போடும் சதையோடும் இந்த மண்ணில் வாழ்ந்தான் என்று சொன்னால் நம்பவே நம்பாது. அப்படி நம்ப முடியாத வாழ்வை வாழ்ந்தவன் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான் என்றான். அப்படி நம்ப முடியாத வாழ்வை வாழ்ந்தவன். ஆனால் முகமது அலி ஜின்னா ஒற்றை வரியில் தன்னுடைய இரங்கற் செய்தியை கொடுத்தார். என்ன தெரியுமா? ஒரு நல்ல இந்து செத்து விட்டான் என்று. அவரை இந்திய தலைவராக ஜின்னா ஏற்கல, கடைசி வரை ஒரு இந்துவாக பார்த்தார். காந்திக்கு உண்டான சோகம் என்பது ரொம்ப பெரிது நண்பர்களே. இந்துவும் இஸ்லாமியர்களும் இணக்கமாக ஒன்றாக அமைதி சார்ந்து அன்பு சார்ந்து அறவழியில் வாழ வேண்டும் என்பதற்காகவே தவம் இருந்த மனிதன். கடைசியில் இஸ்லாமியர்களும் அவரை நம்பவில்லை, இந்துக்களும் அவரை நம்பவில்லை. இந்து என்ன நினைத்தான்? முழுக்க முழுக்க இந்த காந்தி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவர். சுட்டு படுகொலை செய்த கோட்சேவின் வாக்குமூலத்தை எடுத்து படித்து பாருங்கள். கோட்சே சொல்றான், காந்தியின் மீது எனக்கு தனிப்பட்ட பகை கிடையாது, காந்தி ஒரு துறவி, இந்திய மக்கள் நேசிக்க வேண்டிய மாபெரும் துறவு சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்த மனிதன் காந்தி, அதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த காந்தி முழுக்க முழுக்க முஸ்லிம்களின் ஆதரவாளராக இருந்ததுதான் எனக்கு வலியை தந்தது. பதினெட்டு முறை இந்த காந்தி சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார். இந்த பதினெட்டு முறை இருந்த உண்ணாவிரத பட்டியலை பிரித்து பாருங்கள். ஒன்று அரசுக்கு எதிராக உண்ணாவிரதம் இருந்திருப்பார், அல்லது இந்துக்களின் வன்முறைக்கு எதிராக உண்ணாவிரதம் இருந்திருப்பார். இந்த பதினெட்டு உண்ணாவிரதங்களில் ஒரு முறையாவது இவர் இஸ்லாமியர்களின் வன்முறைக்கு எதிராக உண்ணாவிரதம் இருந்ததுண்டா? அதனால் எங்களை பொறுத்தவரையில் இவர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி கிடையாது, இவர் முகமது காந்தி என்று சொன்னார். ஆக இஸ்லாமியர்கள் என்ன செய்தார்கள்? இவரை ஒரு இந்துவாக மட்டுமே தான் பார்த்தார்கள். ஆக இந்த மனிதனை இஸ்லாமியர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்துக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதில் சோகம் என்னவென்றால், இந்த ரெண்டு பேரும் இணைந்து வாழ்வதற்காகத்தான் வாழ்வையே அர்ப்பணித்தான் அந்த மனிதன். சரி, நாடு ரெண்டாக துண்டானது. இதை சொல்லி முடிக்கிறேன். நாடு ரெண்டாக துண்டானது. பதினைந்தாம் தேதி நமக்கு சுதந்திரம், நேற்று பதினான்காம் தேதி பாகிஸ்தானுக்கு சுதந்திரம். ஆனால் பாகிஸ்தானில் நிகழ்ந்தது என்ன? இந்த மண்ணில் அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளில் நிகழ்ந்தது என்ன? பெருமைப்படுங்கள். முகமது அலி ஜின்னா சொன்னார், நாங்கள் முஸ்லீம்களுக்காக தனி நாடு பெற்றாலும் எங்கள் மண்ணில் மதச்சார்பின்மைதான் இருக்கும். அவரவர் சமயத்தை உரிமையோடு அவர்கள் பின்பற்றலாம், அவரவருக்குரிய வழிபாட்டை அவர்கள் நடத்தலாம், பூரண சுதந்திரம் சமய அடிப்படையில் உண்டு என்றார்.
ஜனநாயகம்தான் எங்களுடைய ஆட்சி முறையாக இருக்கும் என்றார். இந்த ரெண்டு வாக்குமூலத்தை வழங்கினார் ஜின்னா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு பதினான்காம் நாள், ஆகஸ்ட் பதினான்காம் நாள் பாகிஸ்தான் சுதந்திரம் பெற்றது. முகமது அலி ஜின்னா முதல் கவர்னர் ஜெனரலாக பொறுப்பேற்றார். லியாக்கத் அலி பாகிஸ்தானின் பிரதமரானார். ஐந்தே ஆண்டுகளில் லியாக்கத் அலி கான் படுகொலை செய்யப்பட்டார். பீஸ் பீஸாக கிழித்தெறியப்பட்டான் லியாக்கத் அலி கான். காரணம், அவன் முழு இஸ்லாமிய வெறியனாக இல்லை, அவன் இந்துக்களுக்கும் அனுசரணையாக இருக்கிறான் என்பதனால் லியாக்கத் அலி கான் ஐந்து ஆண்டுகளில் படுகொலை செய்யப்பட்டதோடு பாகிஸ்தானில் ஜின்னா வாக்குமூலம் வழங்கியபடி இருந்த சமயச்சார்பின்மை, மதச்சார்பின்மை, செக்குலாரிசம் என்கிற சித்தாந்தம் படுகொலை செய்யப்பட்டது ஐந்து ஆண்டுகளில். பத்து ஆண்டுகள் முடியவில்லை, ஜனநாயகம்தான் எங்கள் ஆட்சி முறை என்று சொன்னார் ஜின்னா. பத்து ஆண்டு முடியவில்லை, அயூப் கான் இராணுவ புரட்சியை நடத்தி ஆட்சி பீடத்தில் வந்து அமர்ந்தான். ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டது. மதத்தை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட நாடு அது. இந்தியாவின் மேற்கே ஒரு பகுதியும் கிழக்கே ஒரு பகுதியும் தொடர்பே கிடையாது நிலப்பரப்பில். ஆனால் மதத்தை வைத்து ரெண்டு பகுதியை ஒன்றாக சேர்த்து அது மேற்கு பாகிஸ்தான், இது கிழக்கு பாகிஸ்தான் என்று வைத்தார்களே. இருபத்தி ஐந்து ஆண்டு ஆகவில்லை நாடு விடுதலை அவர்கள் பெற்று ஒரு வெள்ளி விழா காண்பதற்கு முன்பே கிழக்கு பாகிஸ்தான் வங்கதேசமாக தனி நாடாக பிரிந்து போனது. ஐந்து ஆண்டுகளில் மதச்சார்பின்மை அழிந்தது. பத்து ஆண்டுகளில் ஜனநாயகம் அழிந்தது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குள் நாடே ரெண்டாக பிளவுண்டது. அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளாகின்றன இந்த தேசம் சுதந்திரம் பெற்று. இன்று வரையில் இந்த தேசத்தில் ஜனநாயகம் சிதையவும் இல்லை, மதச்சார்பின்மை மறையவும் இல்லை, இந்தியா ஒரு துண்டு துண்டாக மாறவும் இல்லை. இதைவிட பெருமிதம் வேற என்ன வேண்டும் நமக்கு?